பேசுறது நானு, கேட்கறது நீங்க. நான் உங்க தாரா. இன்னைக்கு என்ன அப்படின்னா, சென்னையில ஒரு நாள் ஃபங்ஷன் எப்படி போச்சு அப்படின்னு தான் பார்க்க போறீங்க. ஸோ இது எங்க நடந்துச்சு அப்படின்னா, திருவேற்காட்டுல இருக்க G P N palace நினைக்கேன். கரெக்ட்டா தான் சொல்றேன்னு நினைக்கேன். பெருசா இருந்துச்சு. ஆக்சுவலா அதோட ரென்ட்டே வந்துட்டு டென் லேக்ஸ் கிட்ட அந்த மாரி வந்து சொன்னாங்க. பெரிய மண்டபம். மண்டபம் இல்ல, அது பெருசா ஏதோ அரண்மனை மாதிரி இருந்துச்சு லிட்ரலி. Welcome dancers எல்லாம் வந்திருந்தாங்க. ஆக்சுவலா இவங்களெல்லாம் நான் வந்து YouTubeலயும், Instagramலயும் தான் பாத் பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஃபங்ஷன்ல நேர்ல பார்த்தேன் இவங்க எப்படி வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பரா இருந்துச்சு ஆக்சுவலா அவங்க டான்ஸ் ஆடுனது, அப்புறம் மாப்பிள்ளை டான்ஸ் ஆடுனது, பொண்ணு ஆடுனது வேற லெவல்ல இருந்துச்சு பார்க்கறதுக்கே. தென் அதுக்கப்புறம் கீழ கொஞ்சம் வந்து ஃபுட் வச்சிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போனோம். பானிபூரி, பேல்பூரி, மசால் பூரி, பீஸா, சூப்பு அது இதுன்னு நெறையா இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் வந்து ஒரு கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் டின்னர் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம்.
ஏ
ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருந்துச்சு சாப்பிடுறதுக்கு. ஆனா வெஜ் தான் எல்லாமே, நான்வெஜ் இல்ல. நெறைய இருந்துச்சு. எத சாப்பிடுறது, எத வைக்கிறது அப்படின்னே தெரியல. அ பன் பரோட்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் மசால் தோசை, வேற வேற ஃபுட்டு சூப்பர் சூப்பரா இருந்துச்சு. ஆனா என்னவோ இவ்ளோ ஃபுட் ஐட்டம்ஸையும் ஒரே இலையில பார்த்ததுனால சாப்பிட தோணல. மேபி வந்து இப்போ ஒரு மாரி கிரேவிங்ஸ் இருக்கு பார்க்கும்போது. அப்போ அந்த மாதிரி ஃபீல் இல்லவே இல்ல. எல்லாத்தையும் சாப்பிடணும் அப்படியே இல்லவே இல்ல.
ஸோ
முடிஞ்ச அளவுக்கு சாப்பிட்டுட்டு பொண்ணு மாப்பிள்ளை டான்ஸ் ஆடுனாங்க. இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டான்ஸ் ஆடுனாங்க. நம்மளும் ஒரு ஆட்டத்த போட்டு அப்படியே அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயாச்சு.